வணக்கம். இப்போ நான் பார்க்குற பூமி பார்த்தீங்கன்னா ஒரு 4.5 ஏக்கர் தென்னந்தோப்புங்க. இந்த தோப்பு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் பார்த்தா ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்குங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குடிமங்கலம் 4 ரோட்லேருந்துங்க ஒரு 5 கிலோமீட்டரில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. பொள்ளாச்சி டு கரூர் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா இந்த பூமிக்கு ஒரு 3 கிலோமீட்டர் வரணுங்க. உங்களுக்கு பூமி பார்த்தீங்கன்னா தார் ரோட்டு மேலேயே அமைஞ்சிருக்குதுங்க. ரோடு பேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு 250 அடி பக்கம் வருங்க. தோப்பு பார்த்தீங்கன்னா கிழக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. வாஸ்து முறைப்படி அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுக்கு சுற்றியுமே வந்து பென்சிங் பண்ணி நீட்டாக வச்சுருக்கிறாங்க. இதே உள்ளே போகிறக்கான வழிங்க. நம்ம ஜடமூலையிலே உள்ளே போய்க்கிற மாதிரி இருக்குங்க. இதை தோப்புங்க. மரம் எல்லாமே நாட்டு மரங்க. இந்த மரத்துக்கு வயசுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 12 வயசு பக்கம் இருக்குங்க. இதே உங்களுக்கு போர் இல்லைங்க, சப்பில் தான் ஓடிட்டு இருக்குதுங்க. மரம் எல்லாமே நல்லா காப்பில் இருக்குதுங்க. உங்களுக்கு கிணறு பார்த்தீங்கன்னா ஜடமூலைக்கே வந்துருங்க. இதான் கிணறுங்க, தனி கிணறுங்க. சுற்றியுமே வந்து ரிங்கு போட்டிருக்குறாங்க கிணத்துக்குங்க. மரம் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரவுண்ட் எடுத்துங்க நீட்டாக சுண்ணாம்பு அடிச்சிருக்கிறாங்க. ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா உரம் கொடுத்துருக்குறாங்க. எல்லா மரமே பார்த்தீங்கன்னா இதே கண்டிஷனுக்கு வந்து காப்பில் இருக்குதுங்க. சின்னதாக ஒரு செட் ஒன்று இருக்குதுங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தனி கிணறுங்க, ஒரு ஃப்ரீ சர்வீஸுங்க. அதுபோக பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்க தண்ணி பாய்ங்க. இந்த தோப்பு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிழமை நீளம் அதிகமாகவும் தென்வடல் வந்து கம்மியாகவும் இருக்குங்க. பூமி பார்த்தீங்கன்னா வாஸ்து முறைப்படி அமைஞ்சிருக்குதுங்க. கன்னி மூளை இழுத்து ஜலமொழியிலே வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கிணறு வந்துருங்க. உள்ளே வரக்கான பாதையும் பார்த்தீங்கன்னா ஜலமொழியிலே உள்ளே வந்துக்கலாங்க. நீங்கள் உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா வண்டி போயிட்டு வரதுக்கு தகுந்த மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிராவல் கொட்டி நீட்டாக தடம் போட்டு வச்சுருக்குறாங்க. மரம் எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா உரம் கொடுத்துட்டாங்க. உங்களுக்கு பொள்ளாச்சி டு கரூர் மெயின் ரோடும் கரெக்டாக 5 கிலோமீட்டருங்க தோப்புக்கு, சரி 3 கிலோமீட்டருங்க. குடிமங்கலம் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா இந்த தோப்புங்க ஒரு 5 கிலோமீட்டர் வர மாதிரி இருக்குங்க. மரம் எல்லாமே நல்ல காப்பில் இருக்குதுங்க.